இது நான் இது
அதிமுக மீது சவாரி செய்து இங்கே ஒரு அரசியல் சக்தியாக தம்மை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் பாஜக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அவர்களது கொள்கையை சொல்லி தமிழ்நாட்டிலே வேரூன்ற முடியவில்லை. ஆகவே இரண்டு திராவிட கட்சிகளுள் ஒரு கட்சியை தோழமை சக்தி என்கிற பெயரில் அரவணைத்து அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் பாஜகவின் உண்மையான செயல் திட்டம். அந்த சதி வலையில் அதிமுக சிக்கிக் கொண்டது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு சேருவதில்லை என்ற முடிவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே எடுத்தார். அதில் உறுதியாகவும் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை அமைத்து திமுக கூட்டணியை எதிர்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவருக்கு அவரோடு இருக்கிற முன்னணி தலைவர்களே முழுமையான ஒத்துழைப்பை நல்கவில்லை. அவர் எடுத்த முயற்சிகளுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றுதான் தெரிகிறது. பாஜக கொடுத்த நெருக்கடியின் விளைவாக அரை மனதோடு தான் இந்த கூட்டணியை அவர் அமைத்திருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். பாஜக தனித்து நிற்க முடியாது. தனித்து நின்றால் அவர்கள் இங்கே ஒரு சக்தியே இல்லை என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்த்தி விடுவார்கள். ஆகவே அதிமுகவை தம் கட்டுக்குள் வைத்துக்கொண்டு கூடுதலான இடங்களில் போட்டியிட்டு அதிமுக வாக்கு வங்கியையே தங்களுக்கான வாக்கு வங்கியாக காட்டுவதற்கு பாஜக இந்த உத்தியை கையாளுகிறது. இதனால் அதிமுகவுக்கு எந்த பயனும் கிட்டப்போவதில்லை. பாஜக ஒரு அரசியல் சக்தி என்று காட்டிக்கொள்வதற்கு இந்த களம் அவர்களுக்கு பயன்படும்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு சின்ன புன்னகை கூட இல்லாம இருந்தார். அந்த அளவுக்கு அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதனால தான் சொல்றேன், அவர் மனப்பூர்வமாக இந்த கூட்டணியை உருவாக்கவில்லை அல்லது இந்த கூட்டணிக்கு அவர் உடன்படவில்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
இந்த இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அவங்களுடைய கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர்களையெல்லாம் அதிமுகவிலே இணைப்பதற்கு கூட ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சார்ந்த முன்னணி தலைவர்கள் திரைமறைவிலே முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்றும் தகவல்கள் கூறுகின்றன. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடன்படவில்லை. ஆகவே பாஜக உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்கிற வாக்குறுதியை தந்துதான் இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நிபந்தனையை முன்வைத்துதான் பாஜகவையும் பணிய வைத்திருக்கிறார் என்று தெரிகிறது.
பாஜக அடுத்த தலைவராக வர இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் மீது உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அவர் அதிமுக தொண்டராக இருந்து தமிழ்நாட்டில் அறியப்பட்டவர். அதிமுக தலைவர்களோடு நெருக்கமாக களப்பணி ஆற்றியவர். ஆகவே அதிமுகவுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வகையில் ஒரு தலைமை வேண்டும் என்று பாஜக நினைத்திருக்கலாம். அந்த அடிப்படையிலே அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், அந்த பொன்முடியுடைய பேச்சு, உங்களுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு? அது எப்படி பொது மேடையில எப்படி இருந்துச்சு?
முதல்வர் அவருடைய பேச்சுக்கு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார். துணை பொதுச் செயலாளர் பதவியை பதவியிலிருந்து விலக்கியிருக்கிறார். ஆகவே அது நடவடிக்கைக்கு ஆளாகி இருக்கிற சூழலில் மேற்கொண்டு கருத்து சொல்ல விரும்பவில்லை.
நன்றி சார்.